தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதிகளில் புதிய மாற்றம், மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழையானது பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பள்ளிகள் திறப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு அப்படின்றது எல்லா விதமான மாணவர் செல்வங்களுமே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, மழைக்காலம் மாதிரி இருக்குது, வெயில் காலமே இல்லை. ஆனால் சில மாவட்டங்களில் வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொளுத்துகிறது, சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே அந்த மாவட்டங்களுக்கு மழை வந்து இருக்கக்கூடுமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கொடூரமான வெப்பம் பதிவாகி வரக்கூடிய நிலையில் சில மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் விடுமுறை வருமா? குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, 24ஆம் தேதி அல்லது 23ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு கோரமான வெப்பத்தை நீங்கள் எதிர்நோக்க வேண்டியது இருக்கும். அதாவது கோரமான வெப்பம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸுக்கு மேலே மீண்டும் வெப்பம் பதிவாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஹீட் டேஞ்சரஸ் அலர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வாய்ப்பே இல்லை. அந்த மழை தொடர்ந்து வந்து இந்த 2-3 நாட்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த 38 டிகிரி செல்சியஸே தொடர்ந்து வந்து நீடிக்கும் போல் தெரியுது. மேபி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து ரெயின், ஹெவி ரெயின் இருந்து நமக்கு ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க அப்படின்னா, சாரி ரெயின் இருந்துச்சு, டெம்பரேச்சர் டோட்டலாக வந்து கம்மியாயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் வேண்டுமானா எனக்கு தெரிஞ்சு மேபி 100% வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பள்ளிகளுடைய திறப்பு தேதி என்பது மாறுமா அல்லது மாற்றமடைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து கேள்விகள் அப்படின்றதும் வந்து கேட்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக அதற்கான அறிவிப்புகளும் வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு தேதிகளில் புதிய மாற்றங்கள் ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்புடைய தேதிகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கக்கூடுமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நண்பர்களே, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா மாணவ செல்வங்கள் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணாதான் கண்டிப்பாக எல்லாத்தையும் பக்காவாக பண்ணி முடிக்க முடியும் அப்படின்னு.